கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு கர்த்தர் பிள்ளை பற்றி பார்ப்போம். ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷன் பேரு தீமோத்தி. இந்த தீமோத்தி பேருக்கு பவுல் அப்போஸ்தலன் எழுதுறாரு என்னன்னா, உன்னிடத்தில் உள்ளதை காத்துக்கொள். அப்படி என்ன இருந்துச்சு அவருக்குள்ள? உங்கள்கிட்ட இருந்து பாரு, அதை நல்லா காத்துக்கொன்றார். அப்படி என்ன இருந்தது கர்த்தர் சொல்லி பார்க்கும்போது அவரை பற்றி விசேஷமான சில காரியங்களை பார்க்க போகிறோம். அவரை போல் நம்ம இருந்தால் நமக்கு ரொம்ப ஆசீர்வாதம். இந்த தீமோத்தி ஒரு சீஷன். அப்போஸ்தலர் 16:1. அதன் பின்பு அவன் தெர்பைக்கும் லீஸ்திராவுக்கும் போனான். அங்கே தீமோத்தேயு எனப்பட்ட ஒரு சீஷன் இருந்தான். அவன் தாய் விசுவாசமுள்ள யூதஸ்திரீ, அவன் தகப்பன் கிரேக்கன். இது இவர் பவுலப்போஸ்தலனுடைய ஒரு சீஷன். அது பவுலப்போஸ்தலனுக்கு உடன் ஊழியன்னு சொல்லலாம். அவர் ஒரு சீஷன்னே வசனம் சொல்லுது. அவங்க அம்மா விசுவாசமுள்ள ஒரு யூதஸ்திரீ, அவங்க அப்பா கிரேக்கன். எப்படி லவ் மேரேஜ் பண்ணாங்களோ என்னோ தெரியல. மொத்தத்தில் அந்த அம்மா யூதஸ்திரீ, அவங்க அப்பா கிரேக்கன். கிரேக்கன்னா ஒரு ரிஜிட்டாக பாங்க, இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் ஒரு மாதிரி. இப்போ அந்த மாதிரி இருந்தாலும் அவங்க அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாரு. அந்த அம்மா விசுவாசமுள்ள யூத ஸ்திரீ என்ன பண்ணாங்க, அவங்க அம்மாவும் பாட்டியும் அந்த விசுவாசத்துக்குள்ளேயே நடத்தினாங்க, விசுவாசத்துக்குள்ளேயே நடத்தினாங்க. பாருங்க, சிலர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டுக்கார் சரியில்லை, அதனால தான் எங்கள் பிள்ளைய சரியாக வளர்க்க முடியலன்னு. பாருங்க, கிரேக்கனாக இருந்து கூட அந்த அம்மா அவ்வளோ அருமையாக பிள்ளைய வளர்த்துது. அதனால் நம்ம வளர்க்குறது தான் பிள்ளைகள் இருக்குது. இது அந்த சாக்கு இந்த சாக்கு சொல்லக்கூடாது. அந்த ஒரு பெரிய சீஷனாக பவுலப்போஸ்தலனுக்கே ஒரு சீஷனாகிற மாதிரி வளர்த்தாங்கன்னா எப்படி வளர்த்துருப்பாங்க? இந்த பயபக்திக்குள்ள விசுவாசத்துக்குள்ள வளர்த்துருக்குறாங்க. கர்த்தநாம ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் 16:2. அவன் லீஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரராலே நற்சாட்சி பெற்றவனாக இருந்தான். நல்ல நற்சாட்சி பெற்றவன் இந்த தீமோத்தி. அடுத்தபடி அப்போஸ்தலர் 16:21 ரோமராகிய நாம் ஏற்றுக்கொள்ளவும் அனுசரிக்கும் தகாத முறைகளை போதிக்கிறார்கள் என்றார்கள். அவங்க அப்படி சொல்றாங்க. ஆனா இந்த எபிரேயர் 13:23 சகோதரனாகிய தீமோத்தேயு விடுதலையாக்கப்பட்டான் என்று அறிவீர்களா? அவன் சீக்கிரமாய் வந்தால் அவனோடு கூட நான் வந்து உங்களை காண்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த சின்ன வயசுலயே ஜெயிலுக்கு போயிட்டுக்கிறார். என்ன பொல்லாத காரியம் செய்தில்லை, பிரசங்கம் பண்ணு அப்போஸ்தலனாகிய பவுல் கூட இருந்ததுனால அவர் பிரசங்கம் பண்ணும்போது இவரும் கூட இருந்து பிரசங்கம்லாம் பண்ணதுனால அவரை ஜெயிலில் போட்டுக்கிறாங்க. அப்புறம் ஜெயிலேருந்து விடுதலையாகி வராரு. அது மட்டும் இல்லை, தீமோத்தேயு 1:2 பிரியமுள்ள குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறதாவது, பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இயேசுவினாலும் கிருபை இரக்கமும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமுள்ள குமாரனாகிய தீமோத்தேயு, சொந்த குமாரன் மாதிரி நினைக்கிறார். அப்படி சொந்த குமார் ரொம்ப வயசானவர். யார்? பவுல். இவர் ரொம்ப சின்ன வயசு. ஆனால் என்ன சொல்றாரு? எனக்கு பிரியமான குமாரன். பாருங்க, என்ன நல்ல சாட்சி அவரை பற்றி. அது மட்டும் இல்லை, 2 தீமோத்தேயு 1:3 நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜெபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி சந்தோஷத்தால் நிறையும்படிக்கு உன்னை காண வாஞ்சியா இருக்கிறேன். அவர் ஜெபம் பண்ணாருன்னா என்ன பண்ணுவாராம்? யாரு? தீமோத்தி ஜெபம் பண்ணாருன்னா என்ன பண்ணுவாராம்? கண்ணீர் விட்டு தான் ஜெபம் பண்ணுவாராம். கண்ணீர்னா சொல்ல சொல்லுவாங்க, நான் இது வரைக்கும் ஜெபம் பண்ணான், ஒரு டிராப் தண்ணி கூட கண்ணுக்கு வராது. அதெல்லாம் இல்லை. உண்மையாக அழ எப்போ வரும்னா, ஒரு பாரம் ஒரு கவலை வருமோ தானாக கண்ணீர் வரும். இவர் எதுக்காக கவலைப்படுறாரு பாரப்படுறாருன்னா, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, ஐயோ இவங்க அழிஞ்சிடறாங்களே, இவங்கெல்லாம் கற்றுட்டு வரலன்னா நரகத்துக்கு போவாங்களேன்னு ஒரு பாரத்தோடு கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவார் எந்த காரியத்தையும். இது இவருக்கு சவாலாகுது. யாருக்கு? பவுலுக்கு. சொல்கிறாரு, நான் உன்னை நினைக்கும் போதெல்லாம் உன் கண்ணீர் தான் எனக்கு முன்னால் வருது சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த 2 தீமோத்தேயு 1:4 உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுவதனாலே என் முன்னோர்களால் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடு ஆராதித்து வரும் தேவனை நான் சோத்தரிக்கிறேன் சொல்றாரு. நீங்க பாரு, சுத்த மனசாட்சி, அது மட்டும் இல்லை, மாயமற்ற விசுவாசம். மாயமற்ற விசுவாசம்னா மாயமுள்ள விசுவாசம் ஒரு சும்மா விசுவாசமாக ஆக்ட் பண்ணுறது. ஒரு மாயமற்ற விசுவாசம் இவருக்குள்ள இருந்தது. அது மட்டும் இல்லை, நம்ம கண்ணீரோட விதைச்சா கம்பீரத்தோடு அறுப்போம்னு சங்கீதம் 126:5 இருக்குது. இப்போ நம்ம எந்த காரியத்துக்காக பாரப்பட்டு கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணால் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகிடும். டிஜிஎஸ் தினகரன் பிரதர் ஒருத்தர் இருந்தார், பெரிய ஊழியக்காரர். அவர் ஜெபம் பண்ணும்போதே அழுவார். எவ்வளோ வியாதிஸ்தர், எவ்வளோ பயங்கரமான பாவி, எல்லாமே மறந்துடுவாங்க. இது காரணம் என்னன்னா, அந்த மனஸ்தாபத்தோடு அழுது ஜெபிக்கும் போது நம்ம என்ன பண்ணோம், கம்பீரத்தோட அறுப்போம். அது மட்டும் இல்லை, இந்த நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கும் போது எல்லா காரியத்திலும் நமக்கு வெற்றி வரும். அதில் மட்டும் சந்தேகமே இல்லை. இன்னொரு காரியம் அவர்கிட்ட என்ன இருந்துச்சுனாக்கா, எபிரேயர் 11:6 விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவர் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசம் கண்டிப்பாக இருக்கணும். விசுவாசம் என்ன, கர்த்தரை நான் தேடுறேன், கண்டிப்பாக கர்த்தர் எனக்கு பதில் அளிப்பார் நம்ம யோசித்தா அதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. விசுவாசம் இல்லா ஜெபம் பண்ணால் அது கொஞ்சம் கூட பிரயோஜனமே இல்லை. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த விசுவாசத்தை பற்றி பார்க்கும்போது மாயமற்ற விசுவாசம்னு சொன்னால, ஆபிரகாம் பற்றி பார்க்கும்போது 75 வயசுல சொன்னார், பிள்ளையே இல்லை ஆண்டவரே, நான் என்ன பண்ண போறேன், எனக்கு என்ன இது, என்ன சொத்து ஆஸ்தி என்ன பிரயோஜனம், எனக்கு பிள்ளை இல்லையேன்னு வருத்தமாக கேட்குறாரு. கர்த்தர் வெளியே வா பாரு, நட்சத்திரத்தை என்னன்னா என்ன முடியல, மணல் என்ன என்ன முடியல, அந்த மாதிரி சந்ததி பேருக்கு பண்ணுவேனாரு. சரி சொல்லிட்டாரு. 75 வயசுல சொன்னார், 100 வயசு வரும் பிள்ளை பிறக்கல. 100வது வயசுல தான் பிள்ளை பிறந்துச்சு. இப்போ 25 வருஷம் காத்திருந்தார் அவர். அப்போது எப்படி காத்திருந்தாரு சொன்னால் பாருங்க, ரோமர் 4:18 உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏது இல்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசம். நம்புறதுக்கு ஏதுவே இல்லை. 100 வயசு பிள்ளை பிறக்கான். ஆபிரகாம் சரீரம் செத்து போச்சு, சாராள் கர்ப்பமும் செத்து போச்சு. அவருக்கு 100 வயசு, மனைவிக்கு 90 வயசு. அதனால சான்ஸே இல்லைன்ற மாதிரி நிலைமை, நம்புவதற்கு ஏதும் இல்லாதிருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசம் தான். அது கர்த்தர் நீதியாக எண்ணினாரு. அவருக்கு என்ன பண்ணாரு? பிள்ளை பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். அது மட்டும் எப்படி பெற்றுக்கொண்டாருன்னா, ரோமர் 4:20 தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் என்ன பண்ணாரு? அந்த வாக்குத்தத்தை முடித்து கொண்டு ஜெபம் பண்ணார். அதை விசுவாசத்தை ஜெபம் பண்ணதுனால கர்த்தர் அவருக்கு அந்த காரியத்தை கர்த்தர் வாக்கி செய்தார். அடுத்தது நம்ம என்ன பார்க்குறோம்னு சொன்னால், அப்போஸ்தலர் 16:2, அவன் லீஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரால் நற்சாட்சி பெற்றவனாய் இருந்தான். அது ஏனென்றால் பிலிப்பியர் 2:20, உங்கள் காரியங்கள் உண்மையாய் விசாரிக்கிறதுக்கு என்னை போல மனதுள்ளவன் என்னை அன்றி வேறொருவனும் என்னிடத்தில் இல்லை. என்னை போல உண்மையாக விசாரிக்கிறவங்க வேற யாருமே என்கிட்ட இல்லைன்றானா என்ன மாதிரி சாட்சி பாருங்க. அவ்வளோ கர்த்தருக்கு உண்மையாக மட்டும் இல்லை, இந்த பவுலப்போஸ்தலருக்கும் உண்மையாக இருந்திருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அது மட்டும் இல்லை, மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்களாம், பிலிப்பியர் 2:21 படி மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குரியவர்களை தேடாமல் தங்களுக்குரியவர்களே தேடுறாங்க. எங்களுக்கு வேணும், எங்களுக்கு வேணும், இதுதான் தேடுறாங்களாம். ஆனால் இவர் என்ன பண்றாரு? கர்த்தராக இயேசு கிறிஸ்துக்குரியவர்களே தேடுறார். அதுக்கு கம்பேர் பண்ணி சொல்ற மற்றவங்க இப்படி இருக்கிறாங்கன்னா தீமோத்தேயு இப்படி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பிலிப்பியர் 2:22 தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் என்னுடனே கூட சுவிசேஷத்தை நிமித்தம் ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கிறீர்கள். தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்கிற மாதிரி தீமோத்தேயு செய்தான்றார். அது மட்டும் இல்லை, மத்தேயு 5:14 நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அதில் 5:15 விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் தரும். இப்போ சாட்சியின் ஜீவன் தான் ரொம்ப முக்கியம். பிரசங்கம் பண்ணிடலாம், பாடிடலாம், ஆராதனை பண்ணலாம், என்னென்ன பண்ணலாம், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஒர்க் அவுட் ஆகுது. எது ஒர்க் அவுட் ஆனால் நம்ம பேசுகிறத காட்டிலும் சாட்சியாக ஜீவிக்கிறது ரொம்ப முக்கியம். சாட்சியை பார்த்தா அநேகர் கற்றுட்டு வருவாங்க. பாருங்க, 100க்கு 98 பேர் நம்ம கிறிஸ்தவங்களை தான் பார்க்குவாங்க. மற்றபடி மத்தேயு மார்க்கு லூக்கா பார்க்க மாட்டாங்க, வேறு எதுவும் பார்க்க மாட்டாங்க, இயேசு கூட பார்க்க மாட்டாங்க. எல்லாம் யாரை பார்ப்பாங்கன்னா கிறிஸ்தவங்களை தான் பார்ப்பாங்க. அதனால் நம்ம கர்த்தருக்காக பயந்து ஜீவிக்கும்போது, சாட்சியாக ஜீவிக்கும்போது நம்ம வாழ்க்கையை பார்த்து அநேகர் வருவாங்க. பர்னபா கூட என்ன பண்ணார்? அப்படிதான் என்ன செய்தார்? சாட்சியாக பரிசுத்தாவினால் நல்லவனும் பரிசுத்தாவியானால் நிறைந்தவனுமான வசனம் சொல்லுது. அப்போ அந்த மாதிரி இருந்ததுனால தான் அநேகர் கர்த்தரிடமா இயேசுவின் பக்கமாக திருப்பப்பட்டாங்க. இது ரொம்ப சாட்சியின் ஜீவன் ரொம்ப முக்கியம். ஒரு தம்பி ஒரு ரூமில் வந்து சென்னையில் தான் ரூமில் வந்து வேலைக்கு வந்தாங்க. ஒரு ரூமில் வந்து வேலைக்கு தங்கத்துக்கு வந்தாங்க. இது இன்னொரு தம்பியோட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த தம்பி ஷேர் பண்ணும்போது இது வேலைக்கு இவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போய் வருவாங்க. வரும்போது அந்த இன்னொரு தம்பி இருக்கார்ல, இவர் வந்து கர்த்தர் அறியாத மனுஷன். இன்னொரு தம்பி வந்து கிறிஸ்துவன், கர்த்தர் நல்ல சாட்சியான பிள்ளை. என்னப்பா சாப்பிட்டியா, என்ன இது அப்பப்போ விசாரிக்கிறது, கவனிக்கிறது, தேவையெல்லாம் அவர்கிட்ட சொல்கிறது, ரொம்ப அன்பாக நடந்துக்கினாராம். இவருக்கு ஒன்றுமே புரியல, என்ன அது இது, நம்ம யார் இவர் யார், நம்ம ஏதோ வந்திருக்கிறோம், நம்ம கூட ஒரு ரெண்ட் இருக்கிறதுக்கு வந்திருக்கிறோம், நம்மளை இப்படி விசாரித்து உபசரித்து நம்மளை இப்படி விசாரிக்கிறாங்கன்னா இது எப்படின்னு இவருக்கு ஆச்சரியமாயிடுச்சான். ரொம்ப சிந்திச்சு பார்த்தா இவர் இவ்வளோ அன்பாக இருக்கிறதுக்கு காரணம் இவர் வணங்குற இயேசு, அதனால தான் இவ்வளோ அன்பாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், இந்த இயேசு எனக்கு கூட வேணும்னு இயேசுக்கிட்டே வந்துட்டாராம். வந்து சபையில் சாட்சி சொல்கிறவன்னு கேட்டாராம். என்னப்பா சாட்சி ஆமாம், என்னடா இவர் இயேசு பற்றி தெரியாத பற்றி சாட்சி சொல்கிறாங்கன்னா, நான் பாட்டுக்கிட்டு பாடுறாங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, இயேசு பற்றி நான் சாட்சி சொல்லணும் என்ன அப்போ இந்த சாட்சி சொன்னாராம். நான் இயேசுக்கிட்ட வர்றதுக்கு காரணமே என் ரூமில் இருக்கிற ரூம்மேட் அந்த அண்ணன் தான். அவர் அன்பை பார்த்து அவர் சாட்சியை பார்த்து இவரே இவ்வளோ நல்லா போய் இவர் வணங்குற இயேசு எப்படி இருப்பாருன்னு அவரை நம்பி நான் வந்துட்டேன், அவருடைய பிள்ளையா நான் ஜீவிக்கிறேன்னு சொன்னாங்க. பாருங்க, நம்ம சாட்சியின் ஜீவன் ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒருவேளை நீங்கள் மட்டும் இயேசுவை நம்பியிருக்கலாம், வீட்டில் யாரும் நம்பாத இருக்கலாம். நீங்கள் இயேசுவை நம்பி இயேசுக்காக ஜீவிச்சு பாருங்க, உங்கள் அன்பை பார்த்து எல்லா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துடுவாங்க. கர்த்தரா இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்போ நீ உன் வீட்டாலும் ரட்சிக்கப்படுவே. நீ வேலை செய்கிற ஸ்தலத்தில் நீ சாட்சியாக இருந்து பாரு, அவங்க எப்பேற்பட்ட முரடராக இருந்தாலும் சரி, கோபக்காராக இருந்தாலும் சரி, எந்த பாவத்தில் இருந்தாலும் அவங்களாம் கத்துட்டு வந்துடுவாங்க. வேலை செய்கிற இடத்துல, நீ குடியிருக்கிற இடத்துல, நீ எங்கே இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் வெளியில இருந்தாலும், நீ ட்ராவல் பண்ணுற பாருங்க, இந்த ட்ராவல் பண்ணுறதுல கூட பார்த்து எவ்வளோ பேர் ரட்சிக்கப்படுறாங்க. வெளிநாட்டில் இதில் ட்ரெயினில் போகிறாங்க, ட்ரெயினில் போய் நேக்கிறாங்க, எல்லாம் வராங்க போகிறாங்க வராங்க. டெய்லி வேலைக்கு போகிறவங்க ஒன்றா தானே போவாங்க, அதே ட்ரெயினில் தான் போவாங்கன்னு போயிருந்தாங்க. போயிருந்தா ஒரு அம்மா எப்போ பைபிள் எடுத்து வாசினே போவாங்க. அதே ட்ரெயினில் இன்னொருத்தர் ஒரு ஆஃபீஸில் நல்லா வேலை செய்வார், நல்ல ஆஃபீஸர், அவரே வருவாராம். வந்துனே இருந்தாக்கா கொஞ்ச நாள் பார்த்து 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 இந்த அம்மா பைபிள் படிக்கிறது தான் பார்த்தாரு, வேற ஒன்றும் பார்க்கல. இந்த அம்மா பேசுறது, வேலை செய்யணும்னா அவர் என்ன வேலை செய்யுதுன்னா டிக்கெட்டு செக் பண்ணுறவர், டிக்கெட் செக் பண்ணுறவர் ஆஃபீஸர் வந்தார். சரி, நம்ம டிக்கெட்டுக்கு தான் இருக்குதுன்னா அவர் தான் பார்த்து போயினே பாரு. இதுதான் அவர் பேசுனது. இந்த அம்மா பார்த்து ஒன்றுமே பேசலை. ஆனால் கடைசியில் அந்த இவரு பண்ணாராம், என்ன பண்ணுறாங்க பார்க்குறாங்க, இந்த அம்மா என்ன படிக்கிறாங்க, இவ்வளோ நல்லவங்களாக்குறாங்களேன்னு சொல்லி பார்த்தா பைபிள் படிச்சுங்கிறான். உடனே இவர் போய் ஒரு பைபிள் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிட்டார். பைபிள் வாங்கி படிக்க ஆரம்பிச்சுதான் இவர் கூட இயேசு ஏற்றுக்கொண்டு இயேசு பிள்ளையா மாட்டார். அப்புறம் வந்து அந்த அம்மாட்ட சாட்சி சொன்னம்மா, உங்களால் தான் நான் இயேசு ஏற்றுக்கொண்டேன், நான் உங்களுக்கு இயேசு பற்றி எப்பவுமே சொல்லியே சொன்னா. அப்படி சொன்னா, இல்லை நீங்கள் பைபிள் படிப்பீங்க டெய்லி, அது மட்டும் இல்லை நீங்கள் ரொம்ப சாஃப்டாக ஜென்டலாக நடந்துக்குவீங்க, எப்படி முறைக்கிறாங்க எப்படி பேசுகிறாங்க டிக்கெட் செக்கிங்க்கு வந்தால் நீங்கள் நடந்துக்கிற விதமே எனக்கு ரொம்ப சாட்சியாக இருந்துச்சு. எப்படி இவ்வளோ நல்லவங்களாக்குறான்னு பார்த்தா உங்க கையில் இருக்கிற பைபிளை பார்த்து நான் அந்த பைபிள் வாங்கி படிக்க ஆரம்பித்து நான் ரட்சிக்கப்பட்டேன், இயேசு ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னாங்க. பாருங்க, நம்ம எங்கே இருந்தாலும் எங்கே ட்ராவல் பண்ணாலும் சாட்சியாக இருப்போம். அப்போ அநேகருக்கு நம்ம சாட்சியாக இருப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறையா. உடைய பாதப்புள்ள வர தேவரீர் கொடுத்த நல்ல தருணத்துக்காக ஸ்தோத்திரிக்கிறையா. இந்த தீமோத்தி சீஷன் ஆண்டவரே அன்புள்ளவர், இந்த பவுலுக்கு ஒரு குமாரனை போல இருந்தவர், நம்ம தகினவர், நம்ம நம்பி ஆண்டவரே எந்த காரியத்துக்கு அனுப்பலாம் அப்படி இருந்தார்ப்பா, சாட்சியாக இருந்தார்ப்பா. இந்த சாட்சியின் ஜீவியம் ஆண்டவரே எங்களுக்குள்ள வேணும்ப்பா, எங்களுக்குள்ள வேணும்ப்பா. எங்கள் சாட்சியை பார்த்து எங்கள் வீட்டில் இருக்கிற மறந்துருந்தோம், அந்த வேலை செய்கிறவங்க எங்களோட அறிமுகமானவங்கெல்லாம் சத்தியத்துக்குள்ளே வரணும்ப்பா. இன்னும் அநேகர் இயேசு பற்றி இயேசு பக்கம் வராததுக்கு காரணம் நாங்கள் தான்ப்பா. எங்களுடைய சாட்சி சரியில்லை ஆண்டவர் என்று யார் யார் இந்த வேலையில் ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. தீமோத்தியை போல ஒரு சாட்சியுள்ள ஜீவன் செய்ய நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைகளாய் மாற்றுங்க, பெரிய காரியம் செய்யுங்கப்பா. அது மட்டுமல்ல, என்ன தேவையோடு இருந்தாலும் பண கஷ்டமோ கடன் தொல்லையோ அந்த வியாதியோ வேதனையோ பிரச்சனையோ எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் இதெல்லாம் நமக்கு லேசான காரியம். நீங்கள் கண்டிப்பாக அதை செய்ய மாற முடியுமாப்பா. இந்த வெள்ளை யார் யார் இடத்துல வந்து கேட்குறாங்களோ அவருக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. நாம் தம்மைப்படுத்திக் கொள்ளுங்க, பெரிய காரியம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென்.